Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான சுவையான தக்காளி குருமா. இந்த தக்காளி குருமா இட்லி, தோசை இதுக்கெல்லாம் வந்து நல்லா ஆப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இந்த தக்காளி குருமா பண்ணுறதுக்கு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக நம்ம எடுத்துக்கணும். எடுத்துட்டு நல்லா தண்ணி கொதிக்க வச்சு சு கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா தக்காளியை வேக வச்சிடணும். அந்த தோல் உரிக்கிறதுக்காக தான் வேக வைக்கிறோம். வேக வச்சுட்டு மேலே இருக்கிற தோலெல்லாம் உரித்து எடுத்துட்டு தக்காளியோட அடிபாகத்தை வெட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம கத்தியில் சின்ன சின்னதாக அரிஞ்சிக்கிட்டாலும் சரி, இல்லை கை வச்சு நல்லா கரைச்சி விட்டு எடுத்துக்கிட்டாலும் சரி. இப்போ நான் ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். இது ஒரு நானூறு கிராம் தக்காளி, நாலு பேர்த்துக்கு நான் குருமா எனக்கு தேவைப்படுது. அதனால நாலு தக்கா அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் கரைச்சி தனியாக வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். அடுப்பில் ஒரு ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். அதில் வதக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் சீரகம், மிளகு, சோம்பு, பட்டை, கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை. இதோட முதல்ல இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாம் போடுறேன். ஏலக்காய், பட்டை, சீரகம், குருமிளகு, சோம்பு, கிராம்பு எல்லாத்தையும் போட்டிருக்கேன். இதை ஒரு தடவை எண்ணெயில் நல்லா கொஞ்சம் வறுத்துட்டு அதுக்கப்புறமா வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு போடுறேன். இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம். இது இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை வந்து முழுக்க முழுக்க கொஞ்சம் குருமா வந்து திக்னஸ் கொடுக்குறதுக்காக மட்டும்தான் அதை சேர்த்துக்கிறேன். அதோட தேங்காய் துருவல் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் துருவல். நிறைய பண்ணுற மாதிரி குருமா நிறையா வேணும் அப்படின்னா நிறையா நம்ம சேர்த்துக்கலாம். நான் எடுத்துருக்கிற தக்காளிக்கு இந்த அளவு போட்டால் கரெக்டாக இருக்கும். தேங்காய் பொட்டுக்கடலை போடும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு போட்டால் போதும். இதை அப்படியே நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் குருமாக்கு தேவையான எண்ணெய், நல்லெண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, சமையல் எண்ணெய் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா சாஃப்டாகி கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த சீரகம், குருமிளகு, சோம்பு, தேங்காய், பொட்டுக்கடலை அந்த பேஸ்ட்டு இதை சேர்த்துக்கலாம். இப்போது இதை ஒரு தடவை அப்படியே எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா வந்து ஒரு அரை சிட்டிகை வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இதோட தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரம் சரியாக இருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும்தான் போட்டிருக்கேன். மல்லித்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே இந்த மசாலாக்களையெல்லாம் நல்லா அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். ஒரு தடவை நல்லா வதக்கிட்டு நம்ம வேக வச்சு கரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை இதோடு சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் எந்த தக்காளி பழம் வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம அந்த சதையோடு இருக்கிற தக்காளி பழமாக இருந்தாலும் சரி, நாட்டு தக்காளியாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ வந்துட்டுருக்கிற தக்காளியாக இருந்தாலும் சரி, நான் நல்லா வேக வச்சு கரைச்சி சேர்த்துக்கலாம் இது மாதிரி. இப்போ அதோடு சேர்த்து இந்த தக்காளியும் நல்லா ஒரு தடவை வதக்கிட்டு மிக்சி ஜாரெலாம் கழுவி ஊற்றிக்கலாம். இப்போது மிக்சி ஜாரை நல்லா கழுவி ஊற்றிக்கிறேன். அது இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப திக்னஸாக இருக்குது அப்படின்னா தண்ணியும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி குருமாவுக்கு தேவையான பொருள்லாம் வறுத்து அரைச்சிருக்கோம். தக்காளியை வந்து வேக வச்சுருக்கோம். அதனால் அதிக நேரம் இது கொதிக்க தேவையில்லை. இதுக்கு தேவையான உப்பு கலந்துட்டு உப்பு காரமெல்லாம் போதுமான நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சா போதும். நல்லா அந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் மேலாப்பில் கொஞ்சமாக க கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கி பரிமாறலாம். இந்த தக்காளி குருமா இட்லி தோசைக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்திக்கும் ஊற்றி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இந்த தக்காளி குருமா ஈஸியாகவும் செஞ்சிடலாம், நேரமும் குறைவான நேரத்திலே செஞ்சிடலாம், பொருட்செலவும் அதிகம் இல்லை. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான குருமா பண்ணலாம். மொறு மொறுன்னு நல்லா ரெண்டு தோசை எண்ணெய் போட்டு நல்லா சுட்டு வச்சுட்டு இந்த தக்காளி குருமாமே ஊற்றி சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும் போங்க. இன்றைக்கி எங்கள் வீட்லேயும் தோசை தான். இந்த தக்காளி குருமாக்கு தோசைக்கும் அதுக்கும் சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. சுவையான இந்த தக்காளி குருமாவை நீங்களும் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் கொடுத்து ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.